ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நந்தன வருடம் வைகாசி மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து மேச ராசியில கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். குரு பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு ரெண்டுக்கு உண்டானவர், அஞ்சுக்கு உண்டானவர். ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த அஞ்சாம் இடத்த அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பொதுவாக வந்து அஞ்சுக்கு உண்டானவர் குருவாக இருந்தாலும், ஏன் சனியாவே இருந்தாலும் அஞ்சு ஒன்பதுக்கு உண்டானவர் சுபர் பாவராயினும் மிஞ்சும் பலன் செய்வர் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அப்போ அந்த வகையில் அஞ்சாம் இடத்த அதிபதியான குரு பகவான் அவர் போய் ஏழாம் இடத்துல நிற்கிறார். ஏழுல நிற்கிற அந்த குரு சூரியனோடையும் சுக்கிரனோடையும் கேதுவோடையும், இந்த குரு பெயர்ச்சி ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், கேது இந்த மூணு கிரகங்களும் இருக்கிற இடத்துல குரு பகவானும் உள்ளே போய் உட்கார்றார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரெண்டுக்குண்டான குடும்பாதிபதி ஏழாம் பாவத்தில் போய் நிற்கிறதுனால குடும்பத்தில் ரொம்ப விசேஷமான பலன்கள் நடக்கும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துல போய் நிற்கிறார். திருமண காரியங்கள் லேட் ஆயிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இனி பிரச்சனைகள் தீர்வுக்கு வரணுன்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. தீர்வுனா ரெண்டு விதமான தீர்வும் இருக்கும் இல்லையா? ஒன்று நல்ல தீர்வும் இருக்கும், இன்னொன்று நல்லா இல்லாத தீர்வும் இருக்கும். ரெண்டில் ஏதாவது ஒரு வகையில் தீர்ந்தே ஆகணும். ஆனால் நல்லபடியாக தீர்ந்தாகணுங்கிறது தான் அந்த விருச்சிக ராசிக்கான அமைப்பு. இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து ஏழாம் பாவத்தில் போய் நிற்கிறதுங்கிறது நல்ல அமைப்பு. அஞ்சு குண்டானவர்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி போய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுங்கிறது நல்ல அமைப்பு. அப்போ அவர் வந்து ஸ்தான பலம் பெற்று நிற்கிறார். நைசார்கிக பலம்னு சொல்லக்கூடியதில் ஸ்தான பலம் பெற்ற நிலையில நிற்கிறார்.
இப்படி ஸ்தான பலம் வாங்கி நிற்கக்கூடிய குரு பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்னாவது வீட்டை பார்க்கிறார். அதே மாதிரி ஏழாம் பார்வையா ராசிக்கு வந்து ராசியவே பார்க்கிறார், விருச்சிக ராசியவே பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையா அவர் பார்க்கறதுங்கிறது வந்து மூணாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ இந்த ஸ்தானங்களை பார்க்கறதுனால குரு பார்வை படுறதுங்கிறதுனால என்ன மாதிரியான யோக பாக்கியம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். எந்த விதத்துல குரு பகவான் வந்து நல்ல பலன்கள் வந்து விருச்சிக ராசிக்கு செய்ய போறார் அப்படின்னாக்க, குரு வந்து ரிஷபத்துல உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது ஒரு வகையில யோகம். அசுர குருவினுடைய வீட்டில் தேவகுரு உட்காந்துருக்கார். ஒரு பக்கத்துல என்ன சொல்லுவாங்க, பகைஸ்தானம் பெற்று நிற்கிறாரு, அதனால வந்து குரு பயிற்சி நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி அப்படி ஆரம்பிப்பாங்க. அப்படி கிடையாது. அசுர குருவும் தேவகுருவும் யாருடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனும் குரு பகவானும் சேர்ந்து நிற்கிறாங்களோ அந்த ஜாதகக்காரன் பெரிய யோகக்காரன். கொள்ளுனர் குருவும் வெள்ளி, குருன்னா தேவகுரு பிரகஸ்பதி, வெள்ளின்னா சுக்கிரன். கொள்ளுனர் குருவும் வெள்ளி கூடிட பிறந்த பாலன் தெள்ளிய வித்தையோடும் சீருறும் அணையாளோடும் ஒள்ளிய குணங்கள் செல்வம் ஓங்கிடும் தனமும் கீர்த்தி உள்ளவன் என்று மிக்க உரைத்திடு உலகினோர்க்கேனா, நல்லபடியா பிழைப்பாருன்னு சொல்லுன்னு சொல்றான். அப்ப இந்த குரு பகவான் வந்து ஏழாம் ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரனுடைய வீட்டில் அசுரகுருவனுடைய வீட்டில் போய் உட்கார்றதுங்கிறதுனாலையும், ரெண்டாவது குரு பயிற்சி ஆகல அசுரகுரு அங்கேயே இருக்கிறதுங்கிறதுனாலையும் இந்த குரு பகவானுடைய பயிற்சி நல்ல பயிற்சி. அவர் லாபஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறதுனால தொழிலில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், பொருளாதாரத்தில் விருத்தி கிடைக்கும், புது தொழில் முயற்சிகள் ஆக்கம் தரும். அதே மாதிரி கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு இன்னமும் வந்து பொருளாதார வளர்ச்சி நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் வந்து புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆரம்பித்து போகலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சுய தொழிலாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுவும் வந்து விருத்தி ஆகணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்குது. அப்போ சொந்த தொழில் நல்லா இருக்குது, கூட்டு தொழில் நல்லா இருக்குது, புது தொழில் முயற்சிகள் ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஈடுபட்டிருக்க தொழிலில் நல்லதொரு ப்ராஃபிட் கிடைக்கும். இது வந்து லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு மூத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அண்ணன் அக்காலாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான திருமண காலங்கள் கைகூடி வரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இதில் உண்டு. அப்போ இது மட்டும் இல்லாமல் பொருளாதார விருத்தி அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமண பாவம் கைகூடி வர்றதுங்கிறது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து ராசியவே பார்க்குறார். ராசியை குரு பார்க்கறது யோகம். சந்திரன் நிற்க நிற்கக்கூடிய வீட்டை குரு பகவான் பார்த்துட்டா உறைந்திட பிறனில் வீட்டை, பிறனில் வீடுங்கிறது சந்திரன் நிற்கிற வீடு, உறைந்திட பிறனில் வீட்டை உத்தமர் குருவே வார்க்கில் அரைந்திட ஜென்மமேனும் அங்கனம் குருவே நோக்கில் நிறைவரும் ஆயுளோடு நேர்வர திருவினோடு. நிறைவரும் ஆயுளோடுனா நீடித்த ஆயுள் பலம் இருக்கும். அப்போ உடல் நலம் சரியில்லாத இருக்கவங்களுக்கு உடல் நலம் நல்லா இருக்கும், நீடித்த ஆயுள் கிடைக்கும். நிறைவரும் ஆயுளோடு நேர்வர திருவினோடு, தானே கிடைக்கக்கூடிய புகழோடு. சிலர் வந்து புகழை வந்து தானாக தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவன் ஓடுறத நிறுத்திக்கிட்டான்னா அந்த புகழும் இவரை விட்டு ஓடிடும். ஆனால் ஒரு சிலருக்கு அப்படி இல்லை, அது வந்ததுன்னா அப்படியே வந்த மேனிக்கே நின்றுக்கிட்டே இருக்கும்.
நிறைவரும் ஆயுளோடு நேர்வர திருவினோடு வரைநிகழ் நிலத்தினோடு சென்னல் சேர் பூமியோடு சித்திரம் மாடகூடம் உன்னத வாகனங்களோடு உயர்வர வாழ்வான் முனியே அப்படின்னா நல்லபடியா பிழைக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லுன்றான். அப்புறம் வாகன வசதிகள் சேரும், பொருளாதாரத்தில் விருத்தி இருக்கும், புது தொழில் முயற்சிகள் ஆக்கம் தரும். அது எப்படி புது தொழில் முயற்சியெல்லாம் ஆக்கம் தரும்? இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்குன்னு வேற சொன்னாங்களே அப்படின்னா, இந்த முதல் சுத்து ஏழரை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வேணா தொல்லைகளை கொடுக்கலாம். அப்படியே கொடுத்தாலுமே ராசியை குரு பார்க்கறதுங்கிறதுனால அத்தனையும் விடுபட்டு போயிடும். அப்போ விரயச்சனியால் நடந்து வரக்கூடிய கடுமையான பலன்கள் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல விதமான மாற்றங்களும் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல விதமான ஏற்றத்துக்கு வருவாங்கன்ற மாதிரியான அமைப்பு இந்த ராசியை பார்க்கறதுங்கிறதுனால சொல்லலாம். அப்போ ஏழரை சனி நடந்தாலும் அதனுடைய உக்கிரத்தை இவ்வளோ நாள் குரு பகவான் வந்து மேஷத்துல நின்று சனீஸ்வரனை பார்த்துட்டு இருந்ததுனால குறைச்சார். இன்னொரு வகையில இப்ப ரிஷபத்துல நின்று ராசியவே பார்க்கறதுங்கிறதுனால ஏழரை சனியினுடைய தாக்கம் வந்து குறையும் ரிஷப ராசிக்கு, எதனா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி அவரு ஒன்பதாம் பார்வையா பார்க்கறது மூணாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் சுவர் முற்று பலனாயிர நோக்கம் மூன்றாம் இடத்தாதி பலவானாக மூன்றில் உச்சரும் தோன்றும் கர்ணபூசணம் சூடியிருப்பான் சுகமாகனா. கர்ணபூசண பலன்கள் உண்டு. பெண்கள் வந்து விருச்சிக ராசியில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் ஜுவல்ஸ் எல்லாம் வாங்குறது, நகநட்டெல்லாம் அமையணுன்ற மாதிரியான அமைப்பு. தங்கம் சேரும். ஏன்னா குரு வந்து தங்கம் இல்லையா, குருவுக்கான உலோகமே தங்கம். அவர் ஏழாம் இடத்துல நிற்கிறார், தனகாரகனாகி நிற்கிறார். அதே மாதிரி நீண்ட நாள் வசூலாகாத கடன் பிரச்சனைகள் எல்லாமே குறையும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அந்த வசூலாகாத பணமெல்லாம் வந்து சேரும். நீங்கள் கடனில் இருந்தீங்கன்னா புதுசாக கடன் பட்டிருந்தாலோ அல்லது பழைய கடன்கள் இருந்தாலோ அது எல்லாமே அடவிட்டுட்டு வரும். ஏன்னா கடன் இருக்கும், ஏழரை ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, அதில் ரெண்டாவது சுத்து ஏழரையில் வர்றவங்களுக்கு கடன் வாங்கி தொழில் பண்ணுவாங்க. அந்த தொழில் நல்ல விதமாக விருத்தி ஆகணுன்ற மாதிரியான அமைப்பு உண்டு. பொருளாதார விருத்தி, தொழில் விருத்தி, சம்பாத்திய விருத்தி அத்தனையும் காமிக்கணுன்ற மாதிரியான அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்கு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் ஒரு இடம் இருந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அந்த மாற்றம் கிடைக்கும். அஞ்சுக்குண்டான உத்தியோக ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் பாவத்தில் போய் நிற்கிறதுங்கிறதுனால பதவி உயர்வு கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்பு உண்டு. அந்த ஏழுல குரு வந்து நிற்கிறப்ப தான் ராசியை வந்து முழு பார்வையாக பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ அந்த ஏழாம் பார்வையாக பார்க்கறதுங்கிறதுனால இந்த ராசிக்காரங்களுக்கு குறைவில்லாத செல்வம் கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்பும் நிறைவானதொரு வாழ்க்கை கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்பும் உண்டு. திருமணம் தாமதமாயிட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ திருமணம் நடக்கணும்னா அவங்களுக்கான திருமணத்துக்கான தசாபுத்திக்கான காலம் நடந்துட்டு இருக்கணும். ஒரு சிலருக்கு அந்த திருமண பாவத்துக்கான அமைப்பே இல்லாத ஒரு கிரக சேர்க்கையெல்லாம் உண்டு. ஒரு சில கிரக சேர்க்கைகள் தேசரும் பத்தாம் ஆதி நான்கிடத்தில் இருக்க செப்பிய நாலாம் ஆதி திரிகோணம் எய்த பூசலரும் பாம்பல்லாத ஒரு நான்கு கிரகம் பொருந்தி பத்தினில் இருக்கும்போது சன்னியாசியாம்னா இவங்களுக்கு ஏழுல குரு வந்துருச்சு, குருபலம் வந்துருச்சு, உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொன்னா எப்படி நடக்கும்? அப்ப ராசியில இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன்கள் கொடுக்கறதுங்கிறது வந்து இப்போ கல்யாணத்துக்கான தசாபுத்திகள் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குங்கிற பட்சத்துல நிச்சயமா தடைப்பட்டு வந்த காரியங்கள் அத்தனையும் நடைபெறுங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதுவும் இன்னும் குறிப்பா சொல்லணும்னா வடக்கு இருந்து அல்லது கிழக்கு திசைகள்ல இருந்து பெண்ணோ அல்லது வந்து மாப்பிள்ளையோ கிடைப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு விசேஷமாவே சொல்லலாம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். அப்ப இந்த ஏழாம் இடத்துல நிற்கக்கூடிய குரு பகவான் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து அங்க நிற்கிறார். அப்படி வந்து நிற்கக்கூடிய இந்த ரிஷப ராசிக்கு ரிஷபத்துல நிற்கக்கூடிய குரு வந்து விருச்சகத்துக்கு ஏழாம் இடத்துல நிற்கிறதுங்கிறதுனால மிகுந்த யோகத்தை செய்யும், பொருளாதாரத்துல நல்ல விருத்தியை செய்யும் அப்படின்னு ஒரு அமைப்பு. மூணாம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால கௌரவம் பழுதுபட்டு நின்னாலும் அதெல்லாம் தூக்கி நிறுத்துறதுக்கான அமைப்பு உண்டு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த விருச்சிக ராசியில ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டா இவங்க முயற்சிகள் பூரா பலிதமாகும். ஏன்னா அஞ்சு கொண்டானவன்னு சொல்லக்கூடியவர் உயர்கல்வியை குறிக்கக்கூடியவர். அவர் போய் ஏழாம் இடத்துல நிற்கிறார், ரிஷபத்துல நிற்கிறார். அப்போ தொலைதூரம் போயெல்லாம் கல்வி படிக்கணுன்ற மாதிரியான அமைப்பு. படிப்புக்காக நிறைய வெளியூரெல்லாம் போய் படிப்பாங்க. வீட்டில இருந்து படிக்கக்கூடிய பிள்ளைங்கள் வந்து ஹாஸ்டல்ல போய் படிக்கிறதுக்கான அமைப்பு உருவாகும். அப்போ கல்வியில வந்து வலுவானதொரு முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ ஏற்கனவே ஏழரை சனியில் டல்லாகிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ அந்த இது வந்து ஒரு பூஸ்டப் ஆகி மேலே வரணுன்ற மாதிரியான அமைப்பு. ஏன்னா குரு பார்த்தா தான் கோடி குற்றம் நீங்கும்ல. அப்புறம் ஏழரை சனி இருந்ததும் ஒன்றும் பெருசாக பண்ணிடாது. பெருங்காயத்தை எடுத்துட்டாலும் டப்பால வாசம் போகாதுன்னு ஒரு கருத்து உண்டு. அதனால வந்து கொஞ்சம் கடின பாடு கொடுக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலுமே வெற்றி கிடைக்குமே. அப்புறம் நோகாம எப்படி நோன்பு கும்பிட்றதும்பாங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் சிரமப்பட்டு கிடைக்கிற வெற்றி தானே நல்ல வெற்றி. அதுலேயும் அப்படி ஒன்றும் கடுமையான சிரமம் இல்லை குரு பார்க்கறதுங்கிறதுனால. அப்போ மூணாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது வந்து எப்படி பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது வந்து அக்கா அண்ணன்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண தடைகளோ தொழில் தடைகளோ இருந்தால் அது நிவர்த்தி ஆகும்னு சொன்னோமோ, அது மாதிரி மூணாம் இடம்ங்கிறது இளைய சகோதர ஸ்தானம். அந்த இளைய சகோதரம்னு சொல்லக்கூடிய தம்பி தங்கைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கல்வி யோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழிலில் ஈடுபட்டிருக்கவங்களா இருந்தால் அவங்களுக்கு தொழில் விருத்தியாகும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். இது மாதிரியான அமைவுகள் உண்டு. அப்புறம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த ஏழரை சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறது மட்டுமல்லாமல் அஞ்சுக்குண்டானவர் ஏழுல நிற்கிறதுங்கிறதுனால இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு அவ்வளோ திருப்தி இருக்காது, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அந்த இடத்த விட்டு இடம் மாறணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு தானாவே உருவாகும். நீங்க மாற்ற வேண்டாம்.
அதுவா வரையில நம்மளா செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அது வர்ற வரைக்கும் நம்மளா போட்டு இழுத்தடிக்க வேண்டியது இல்லை இல்லையா? அந்த வகையில் ரிலாக்ஸாக வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே அடுத்த இடத்துல வேலையை தேடுங்க. உங்களுக்கு நல்ல வேலை அமையும், நல்ல உத்தியோகம் அமையும், உத்தியோக உயர்வு அமையும். அதுக்கப்புறம் கூட மாற்றிக்கலாம். அரசு துறையில் வேலையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இடமாற்றம் இவங்க கேட்காமலே கிடைக்கும். அதுவும் அவங்களுடைய பூர்வீக ஊர் சம்மந்தப்பட்ட வகையிலேயே கிடைக்கும். ஏன்னா அஞ்சுக்கு உண்டானவர் இல்லையா, அந்த ஒரு அமைப்பு. அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமண பாவத்துக்கான அமைப்பு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நகநட்டு சேரணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி சொத்து சுகம் வாங்குறது, அதை வந்து பெண்கள் பேரில் எழுதுறது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ராகு பகவான் ஏற்கனவே லக்னத்தை அந்த ராசியில் உட்காந்துடுறார். ராகு தான் கம்ப்யூட்டருக்கு மெயினான காரகத்துவம். அவர் வந்து அந்த விருச்சிக ராசியிலேயே உட்காந்துடுறார். ஏழாம் இடத்துல குரு பகவான் நிற்கிறார். அதை வந்து குரு பார்க்குறார். மெயினாக அந்த இன்ஜினியரிங் லைனில், அதுவும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட இனங்களில், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட இனங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு யோகத்தை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பும், அவங்களுக்கு வந்து இடமாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம்லாம் கிடைக்குன்ற மாதிரியான அமைப்பும் இந்த குரு பகவான் கொண்டு வர்றார். அதுவும் நல்ல விதமாக கொண்டு வர்றார். இப்போ நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களை வேலையை விட்டு வெளியில் போன்னு சொல்லவே மாட்டான். ஆனால் நீங்கள் வேலையை விட்டு வெளில வர்றதுக்கான அமைப்பு உண்டு. அதுவும் நல்ல விதமாக வெளியில் வர மாதிரியான ஒரு சோர்ஸஸ் அமையும். அப்போ வெளியில் வாங்க, ஒன்றும் தவறு இல்லை. அப்போ ஓவராலாக பார்க்குறப்ப ராசியை குரு பார்த்தாலே போதும். வேற என்ன, வேற அவர் மூணாம் இடத்தை பார்க்கறது, பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது அதெல்லாம் அப்புறம். ராசியை குரு பார்க்கறதுங்கிறதே யோகம்தான். அந்த வகையில் கோர்ட்டு வழக்கில் இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியான பிரச்சனைகள்ல இருந்தாலும் சரி, அல்லது திருமண தடைகள்ல இருந்தாலும் சரி, அதே மாதிரி இன்னொரு முக்கியமான காரணம், அந்த முக்கியமான இது என்ன விஷயம் என்னன்னா, புத்திரபாக்கியம் தடைபட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு வந்து புத்திரபாக்கியம் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நடப்பு குரு பெயர்ச்சியில சொல்லலாம். ஆக நந்தன வருட குரு பெயர்ச்சிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிறப்பானது ஒரு பெயர்ச்சியாவே இந்த பெயர்ச்சி இருக்கு. ஏற்கனவே வந்து ஏழரை சனியில அவங்க சிரமம் பட்டுட்டு இருந்திருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த உக்கரத்தை குறைக்கிறதுக்கு விரயச்சனியை குரு பகவான் பார்த்துட்டு இருந்தார். இனி அடுத்து வந்து ராசியவே பார்க்கிறார். முதல்ல சனியினுடைய வேகத்தை குறைச்சார், இப்போ உங்களோட வேகத்தை அதிகப்படுத்துறார். அப்போ உங்களுக்கு வந்து வில்லிங்னஸ் கூடுதுங்கிறதுனால பொருளாதாரத்தில் விருத்தி ஆகிறதுங்கிறது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இதில் உண்டு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு இடம், வீடு, சொத்து வாங்குறது, அதுக்காக கடன்பட்டு வாங்குறதுங்கிற மாதிரியான அமைப்பு இதில் இருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாகவே அந்த ராசியை குருவாக்குறது யோகம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ நந்தன வருட குரு பெயர்ச்சி விருச்சக ராசிக்காரங்களுக்கு சிறப்பானது ஒரு பெயர்ச்சியாக இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியை மேலும் சிறப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஆலங்குடி போய் வாங்க குருஸ்தலத்துக்கு, அல்லது திருச்செந்தூர் போய் வாங்க. போக முடியலை, தவறே இல்லை.
தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. நீங்கள் இருக்கிற இடத்துலயே தட்சிணாமூர்த்தி சிவன் கோயிலில் தெற்கு பார்த்து கல்லால மரத்தின் கீழே சனாதன குமரர்கள் நாலு பேர்த்துக்கு யோக நிஷ்டையில ஞானத்தை அனுகிரகம் பண்ணிட்டு உட்காந்துருப்பார். அவரை போய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா இன்னும் விசேஷமான பலன் நடக்கும். தொழில் இன்னமும் விருத்தியாகும். புத்திரபாக்கியம் லேட்டாகிறவங்களுக்கும் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் வரணும்னு நானும் உங்களோட வேண்டிக்கிறேன். நீங்களும் என்னோட வேண்டிக்கங்க. எனக்காக நீங்களும் வேண்டிக்கங்க. நெல்லுக்கு இறைத்து நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோர்க்கும் பெய்யும் மழை அப்படின்ன மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிடைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.